DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானை பற்றி பல தகவல்களை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். முருகப்பெருமான் அருளுகின்ற ஆலயங்கள், முருகப்பெருமானது அருள் பெற்ற அருளாளர்கள், அதாவது பக்தர்கள், முருகப்பெருமானோட மகிமை, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். அதாவது ஆன்மீகத்தில் கொஞ்சம் நுணுக்கமாக நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க நீங்கள் முற்பட்டீங்கன்னு வச்சுங்களேன், முருகன் வேறு சிவன் வேறு கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரிசர்ச் மாதிரியான சில விஷயங்கள். நீங்கள் பல விஷயங்கள் பல மகான்களது நூல்கள்லாம் படிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா முருகன் தான் சிவன், சிவன் தான் முருகன் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடியும். நம்ம இன்னும் அந்த அளவுக்கு போக வேண்டாம், அந்த அளவுக்கு டெப்த்தாக நம்ம உள்ளே போக வேண்டாம். பக்திங்கிறத நம்ம தெரிஞ்சு, ஓ முருகனா வேலு மயில் வள்ளி தெய்வான அந்த மாதிரி நம்ம இருந்தாலே போகிறோம். நமக்கு நம்ம காலம் வரைக்கும் அது இருந்தாலே பெரிய விஷயம். அது ஒன்று ஒன்றுமே ஒவ்வொரு சக்தின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மெல்லாம் மனைவி என்ன சொல்லுவோம்? சக்தின்னு சொல்லுவோம். கணவனை சிவன்னு சொல்லுவோம். அதான் சிவசக்தி சொரூபம். அதைத்தான் அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? சிவசக்தியோட ஐக்கியம். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சிவம் இல்லாமல் சக்தி கிடையாது, சக்தி இல்லாமல் சிவம் கிடையாது. இன்னும் கொஞ்சம் இந்த காலத்துக்கு நம்ம பொருத்தி பார்க்கணும் அப்படின்னா, ஒரு இல்லறம் அப்படின்னா கணவனும் மனைவியும் இணைந்து வாழ்ந்தால்தான், கருத்துருமித்த தம்பதியராக இருந்தால்தான் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். அதான் அர்த்தம். அது இன்னைக்கு பல பேர் தோணும், என்னது முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டியா, வள்ளி தெய்வான அப்படின்னு கேட்பாங்க. என்னது சிவபெருமானுக்கு பார்வதின்னு ஒத்திருக்கா, கங்கைன்னு ஒத்திருக்கா கேட்பாங்க. பெருமாளுக்கு பூமாதேவி சீதேவி அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா புராண காலத்தில் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு எத்தனையோ ஆயிரம் கோபியர்கள், தசரத மகாராஜாவுக்கு எத்தனையோ மனைவியர்கள், ஆனால் என்னைக்கான இவங்க குடும்பத்தில் ஒரு சச்சரவு வந்து தான் நம்ம படிச்சிருக்கோமோ? கிடையாது. நம்ம ஒரு மனைவி வச்சு வாழ்கின்ற போதே நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் நமக்கு தெரிகிறது. ஆக இதை மனைவி, இல்லறம், பாலியல் அந்த மாதிரி வச்சு பார்க்கவே கூடாது. இவையெல்லாம் சக்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, இந்த சுரூபங்களாக காணப்படுகின்றவர்கள் தான் இந்த பெண்கள். இப்போ முருகனுக்கு மயில் பார்க்குறீங்க. முருகனுக்கு வாகனம் என்ன? மயில். முருகன் கையில் வேல் இருக்கும். அந்த வேலுக்கு பதிலாக சில ஆலயங்களில் வித்தியாசமாக இருக்கும், ஆயுதம் வித்தியாசப்படும். ஆனால் பெரும்பாலான கோவில்கள் என்ன இருக்கும்? வேல் தான் இருக்கும். முருகன் கொடி வச்சிருப்பார். என்ன கொடி? சேவல் கொடி. சேவல் கொடி தான் பிரதானமாக இருக்கும். அந்த சேவல் கொடிக்கு பதிலாக சில ஆலயங்களில் சேவலையே தாங்கி பிடித்திருப்பார் முருகன். நம்ம பார்த்துருக்கோம், சேவலையே பிடிச்சிருப்பார், அது பார்த்துருக்கோம். முருகப்பெருமானுக்கு மயில் வாகனம், மயில். இந்த மயிலில் பார்த்தீங்கன்னா 3 மயில்கள் உண்டு. 3 மயில் உண்டு. இந்திர மயில், இந்திர மயில்னு ஒன்று, அசுர மயில் அப்படின்னு ஒன்று உண்டு. ஏன்னா அசுரனை சம்ஹாரம் பண்ணி மயிலாக ஏற்றுக்கொண்டார், அசுர மயில்னு உண்டு. தேவமயில் அப்படின்னு ஒன்று உண்டு. இப்போ இந்திரன் வந்து இந்திர மயில்னு சொல்கிறோம் இல்லையா? அதாவது இடப்பக்கம், முருகனுக்கு இடப்பக்கம் மயிலோட தலை இருந்தால் அது இந்திர மயில், வலப்பக்கம் இருந்தால் அசுர மயில். மயிலே இவ்வளோ வித்தியாசம் இருக்கு. வள்ளி தெய்வான 2 மனைவியர்கள். நீங்கள் பல கோவிலில் பார்த்தாலே, பல கோவில்களில் முருகப்பெருமான வள்ளி தெய்வானையோடு காணப்படக்கூடிய தலத்தில் நீங்கள் தரிசனம் பண்ணினா பெரும்பாலும் உங்களுக்கு 3 பேரும் தெரிய மாட்டாங்க. பெரும்பாலான கோவில்களை தெரியவே தெரியாது. முருகன் ஒன்று, வள்ளி தெரிவாங்க. இல்லாட்டினா கொஞ்சம் நகர்ந்து நம்ம பார்த்தா முருகன் தெய்வான தெரிவாங்க. இந்த சூட்சுமத்தை பாருங்க. இந்த சூட்சுமம் நமக்கு எதை உணர்த்துகிறது அப்படின்னா, 2 தேவியர்கள்ங்கிறது பெருசு இல்லை, ஒருவனுக்கு ஒருத்தி தான் பெருசு என்பதை உணர்த்துவது போல இந்த முருகப்பெருமான் வள்ளியுடனோ அல்லது தெய்வானையுடனோ காட்சி தருவது போலத்தான் நமக்கு அமைந்திருக்கும். இந்த வள்ளி தெய்வான 2 பேரும் 2 உருவம்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்.
நீங்கள் திருத்தணி போயிருப்பீங்க. திருத்தணி திருத்தலம் அறுபடை வீடுகளில் 5வது திருத்தலம் திருத்தணி. அந்த திருத்தணியில் போனீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் தரிசனம் பண்ணினீங்களா என்னன்னு தெரியல, இனிமேல் போகும்போது தரிசனம் பண்ணுங்க. அந்த கோவிலில் கஜவள்ளி அப்படின்னு ஒரு சந்நிதி இருக்குது. கஜவள்ளின்னு பேர். இந்த கஜவள்ளிங்கிறது யார் தெரியுமா? வள்ளியும் தெய்வானையும் இணைந்த சொரூபம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே சொரூபம். இதுக்கு என்ன சொல்லுவீங்க இப்போ? வள்ளி தெய்வானைன்னா ரெண்டு உருவம்னு சொல்கிறீங்க, ரெண்டும் சேர்ந்தது ஒரே உருவம். இதை யாருமே நம்ம சொல்ல மாட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கஜவள்ளியில் வள்ளி வலது பக்கம், வள்ளிங்கிறது முருகனுக்கு வலது பக்கம் காணக்கூடியவள். இந்த தெய்வான கிட்ட என்ன இருக்கும்னா நீலோத்பல மலர் இருக்கும். இந்த கஜவள்ளியை பார்த்தீங்கன்னா இடது கையில் நீலோத்பல மலர் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வள்ளிக்கு உரிய தாமரை மலர் காணப்படும். எந்த கோயிலில் வள்ளியை பார்த்தாலுமே தாமரை மலர் கையில் ஏந்தி இருப்பா. எந்த கோவிலை பார்த்தாலுமே தெய்வான நீலோத்பல மலரை வச்சிருப்பா. நீலோத்பலம் அப்படின்னா நம்ம சமீபத்தில் நீலோத்பலம்ங்கிறது நீல நிற தாமரை அல்லது நீல நிற அல்லி அப்படின்னு எடுத்துக்கலாம். இது எங்கே மலரும்? குளத்துல மலரும். இந்த வள்ளி தெய்வான தோற்றத்திற்கே வள்ளிங்கிறது யாரு? நம்பிராஜனுடைய மகள். தெய்வான யாரு? இந்திரனுடைய மகள். இந்த ரெண்டு பேருமே முருகப்பெருமான கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாங்களாம். இதற்கு முந்தைய பிறவி, அதாவது வள்ளி தெய்வானைக்கு முந்தி பார்த்தோம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே திருமாலுக்கு, அதாவது பெருமாளுக்கு மகள்களாக பிறந்துள்ளார்கள். அமுதவல்லி, சுந்தரவல்லி, இந்த ரெண்டு பேரோட பேர். இந்த ரெண்டு பேருமே தங்களுடைய காலத்தில், அவர்கள் வளர்ந்து வருகிற காலத்தில், பருவம் எய்திய காலத்தில் இவங்க என்ன ஆசைப்படுறாங்க? முருகப்பெருமான கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. யார்? அமுதவல்லி, சுந்தரவல்லி. அமுதவல்லி தான் தெய்வான. யார்? இந்திரனுடைய மகள் அமுதவல்லி. சுந்தரவல்லி தான் வள்ளி, நம்பிராஜனுடைய மகள். அடுத்து இவர்கள் இருவரும் எப்படி பிறக்க பண்றார்? யாரு? திருமால் என்ன பண்றார்? நீங்க முருகனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நீ வந்து தெய்வானையா பிறப்ப, நீ வள்ளியா பிறப்ப அப்படின்னு இரண்டு மகள்களுக்கும் ஒரு வரத்தை அருள்கிறார் திருமால். அதன்படி தான் பிறக்கிறாங்க. எல்லாமே ஒண்ணே ஒன்று புரிஞ்சுக்கணும், எந்த ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு காரியம் நிகழாது.
நம்ம பார்க்குறோமே, எதுவாக இருந்தாலும் ஒரு காரியம் ஒன்று நடக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தினால்தான் காரியமானது நடக்கும். புராணத்தில் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு வள்ளி தெய்வான தேவியர்களாக இருக்கணுங்கிற காரணத்தினால இவர்கள் திருமாலுக்கு மகள்களாக பிறந்து முருகப்பெருமானை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டு அதை அடுத்து அவர்கள் வள்ளிக்கும் யாரு அதற்கடுத்து இந்திரனுக்கும் நம்பிராஜனுக்கும் மகள்களாக பிறக்கிறார்கள். இந்த கதையைத்தான் நம்ம வள்ளிமலையில் பார்ப்போம். வள்ளி அங்கே தான் வளர்வாள். தெய்வான தேவலோகத்தில் வளர்வாள். பாருங்க, ரெண்டு எக்ஸ்ட்ரீம் கொண்டு போகிறார் கடவுள். அதுலேயும் பாருங்க, ஒரு பெண்ணு எங்கே வளர்றா? தேவலோகத்தில், தெய்வான ஒரு உயர்ந்த இடம், ஒரு வேடுவர் குலம், காடு. அவர்கள் அந்த காடு மட்டும்தான் அவர்களுடைய இடம். அந்த காட்டுக்குள்ளே இருந்தால் வேறு எதுவுமே வெளியில் தெரியாது, நாட்டு நடப்புகள் தெரியாது. அந்த காட்டில் வளர்கிற வள்ளியையும் மணந்து கொள்கிறார். தேவலோகத்தில் இருக்கிற தெய்வ யானையையும் முருகப்பெருமான் மணந்து கொள்கிறார். தெய்வானைக்கு கல்யாணம் திருப்பரங்குன்றத்தில் நடக்கிறது, வள்ளியோட கல்யாணம் திருத்தணியில் நடக்கிறது. கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம், அவ்வளவுதான். இந்த காலத்தில் இல்லறம் துறவரம் ரெண்டு நம்ம சொல்கிறோம். நம்மெல்லாம் இதில் இருக்கோம், நம்மெல்லாம் இல்லறவாசி. நமக்கெல்லாம் துறவரத்துக்கு யாரானு ஆசைப்படுறோமா? கிடையாது. துறவரத்தை யாரானு விரும்புகிறீங்களா? கிடையாது. இல்லறம் தான் நம்ம விரும்புகிறோம். இல்லறம்ங்கிறது என்ன சொல்லுவோம்? லௌகீகம் அப்படிம்போம். லௌகீகம்னா பணம், காசு. இந்த இல்லறத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே எதற்கு ஆசைப்பட்டு வாழ்கிறார்கள் அப்படின்னா பொருளுக்கு ஆசைப்படுகிறார்கள். காசு வேணும், பணம் வேணும், வசதி வேணும், இதற்குத்தான் நாமெல்லாம் ஆசைப்படுகிறோம். இதற்கெல்லாம் ஆசைப்பட்டாச்சு அப்படின்னா துறவரமானது சாத்தியம் கிடையாது. துறவரம் நமக்கு சாத்தியமே கிடையாது. ஆனால் தெய்வத்தை பாருங்க, இல்லறம்னா குடும்பம் நடத்துறதுன்னு நம்ம எங்கேயாவது பார்த்துருக்கோமா? கிடையாது. ஒரு துறவர வாழ்க்கை. அந்த துறவர வாழ்க்கையில் இருந்து கொண்டு இல்லற நெறியை நமக்கு போதிக்கிறார்கள். அப்படிதான் வச்சுக்கணும், அப்படிதான் வச்சுக்கணும். நம்ம எவ்வளோ பெரிய கஷ்டமான வாழ்க்கை பாருங்க. ஒரு துறவர நெறியில் இருந்து கொண்டு கடவுளை யாருமே இல்லறவாசின்னு சொல்ல முடியாது. முருகப்பெருமான் இல்லறத்தில் இருக்கான்னு சொல்ல முடியுமா? முருகப்பெருமான் துறவரத்தில் இருக்கார். முருகப்பெருமான் தியானத்தில் இருக்கார். திருச்செந்தூரில் பாருங்க, முருகப்பெருமான் தியானத்தில் இருக்கார். முருகப்பெருமான் நமக்கெல்லாம் ஞானத்தை கொடுக்கிறார்.
முருகப்பெருமான் நமக்கெல்லாம் பல நற்குணங்களை போதிக்கிறார். ஒரு இல்லறத்தில் மனைவியர்களோடு காணப்பட்டாலுமே துறவற நெறியை போதிக்கிறார். நம்ம எப்படி இருக்கோம்? இல்லறத்திலேயே இருக்கோம். ஒரே ஒரு மனைவியோடு வாழ்ந்து கொண்டு அந்த வாழ்க்கையிலையும் பலவிதமான சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி கொண்டு நம்ம இதுலேயும் நிம்மதி இல்லாமல் இருக்கோம். கடவுளர்களுடைய வாழ்க்கைகள், கடவுளர்களுடைய தலபுராணங்கள், ஒரு தெய்வத்தினுடைய அவதார கதை, இதெல்லாம் நமக்கு என்ன உணர்த்துகிறது அப்படின்னா, இந்த வாழ்க்கையை நாம் எப்படி வாழ வேண்டும், இதைத்தான் கடவுள்கிட்டேருந்து நம்ம எடுத்துக்கணும். இதைத்தான் தெய்வங்களிடமிருந்து நாம் படித்து கொள்ள வேண்டும். எத்தனையோ விஷயத்தை நம்ம தெரிஞ்சாலுமே இந்த வாழ்வியல் படிப்புங்கிறதை எங்கிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னா அனுபவங்களில் இருந்து மட்டும்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதைத்தான் முருகன் நமக்கு போதிக்கிறார். எத்தனை மனைவிங்கிறது முக்கியமல்ல, நீ எப்படி வாழ்கிறாய், இல்லறத்தில் நாட்டம் செலுத்துகிறாயா, இந்த வாழ்க்கையில் முக்தியானது கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறாயா, இதைத்தான் நமக்கு பெரிதா போதிக்கிறார். இதனால தான் ஒரு கோவிலுக்கு நம்ம தரிசனத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம எதை கேட்கணும்? பணத்தை கேட்கக்கூடாது, ஞானத்தை கேட்கணும். நம்ம குடும்பத்தில் எவ்வளவு செல்வம் இருக்கோ, செல்வம் இல்லாமல் இருக்கோமோ பரவாயில்ல, செல்வத்தை விட பணத்தை விட உயர்ந்தது எது அப்படின்னா ஞானம். அந்த ஞானத்தை நமக்கு வழங்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அதனால தான் முருகப்பெருமானை வணங்கினா நமக்கு என்ன கிடைக்கும்? ஞானம் கிடைக்கும். அந்த உயரிய ஞானம்தான் இன்றைக்கு வாழ்க்கையில் நமக்கு தேவை. எத்தனை பணம் கொடுத்தாலும், எந்த பல்கலைக்கழகத்துக்கு போனாலும் நமக்கு கிடைக்காத ஞானத்தை நமக்கு வழங்கக்கூடியவர் முருகப்பெருமான். நாளைய நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.